எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் போதுமே.
ஏக்கா உண்மைதாக்கா சொல்லியே, சூரிய குழந்தை இந்த வீட்டுல பிறந்த பையன் கிடையாது. உனக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும்? தெரியும்க்கா. அதான் எப்படி தெரியும்னு கேட்டேன். ஏற்கனவே குஷ்பாக்காக்கு இந்த சந்தேகம் வந்துச்சு, ஏன் எனக்கும் கூட தான் வந்துச்சு. சொன்னதுக்கு யாருமே நம்பல. குஷ்பாக்காவை அத்தா அடிச்சு துரத்தி விட்டாரு. நீ போய் இப்ப இதை சொன்னான்னு வச்சுக்கிய, நீனும் அந்த வீட்டுல இருக்க முடியாது, எல்லாரும் சேர்ந்து அடிச்சு துரத்தி விடுவாங்க. எக்கா நான் உண்மைதாக்கா சொல்லியே. எப்படி தெரியும் உனக்கு? நீ எதுக்காக சந்தேகப்படியா? நீ என்ன ஆதி காலத்து கிளவி அந்த வீட்டுல இருந்து பாத்தியா எல்லாத்தையும்? இல்லக்கா தெரிஞ்சுக்கிட்டாதான் சொன்னேன். அதான் எப்படி தெரியும்னு கேட்டேன். அது தெரியும்க்கா. அதுதான் எப்படி? ஏக்கா அது வந்து தோட்டத்துல ஒருத்தர் வேலை பார்க்காருல. யாரு? எனக்கு கூட அவரை முன்னால பிடிக்கும்னு சொன்னேன்ல. யாரு? அந்த சுப்பிரமணிய சொல்றியா? ஆமாக்கா, அவர் சுப்பிரமணி இல்ல சூர்யா. சோ கடவுளே, அவன் பேர் கூட உனக்கு ஒழுங்கா தெரியல. அவன் சூர்யா இல்ல சுப்பிரமணி தான். இந்த வீட்டுல இருக்க சூர்யா குழந்தை பேர் தான் சூர்யா. சூர்யா சுப்பிரமணின்னு குழப்பிக்கிட்டு அவன் உன்னை இதை சொல்லி குழப்பி விட்டுருக்கான் போல. ஆமா நீ என்ன அவன் கூட பேசிட்டு தான் தெரியறியா? இல்லக்கா ரொம்பலாம் பேச மாட்டேன். அவரு இப்ப எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டார்ல, அதனால எப்பயாவது பேசுவாரு. என்னது ஃப்ரெண்ட் ஆயிட்டானா? அதனால அவன் கூட பேசி தெரியறியா? இது மட்டும் இந்த வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? நீ எதுக்காக அவன் கூட பேசுற? எதுக்காக உனக்கு ஃப்ரெண்டா இருக்கணும்? ஏக்கா அவர் முதல்ல என் கூட நல்லா பேசிட்டு இருந்தார்ல, அதுக்கு ஒரு நீ சொன்னானே நான் பேசாம தான் இருந்தேன். அவர் என்ன ஏமாத்தலன்னு தெரிஞ்ச பிறகு நானே அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டேன்க்கா. அப்பதான் ஃப்ரெண்டா இருப்போம்னு சொன்னாரு. இந்த கதையை என்கிட்ட சொன்னாருக்கா. அப்படி என்ன கதை? பையன கதை? அது சூர்யா குழந்தை உண்மையான சூர்யா இல்ல அப்படின்னு சொன்னாரு. அந்த சுப்பிரமணிக்கு சூர்யா குழந்தை மேல பொறாம, அதனால தான் இந்த மாதிரி பண்ணிட்டு தெரியா. ஒரு நாள் கிளப்ல டான்ஸ் ஆடினாருன்னு சொல்லி ஒரு வீடியோ கொண்டு காமிச்சானா, அதுவும் பொய்யன்னு நிரூபிச்சாச்சு. அவன் ஏதோ ஒரு பிரச்சனையினால அவரை மாட்டி விடான்னு பண்ணிட்டு தெரியா. நீ அவன் சொல்லியதை கேட்டு சிக்கி சின்ன பண்ணாம போயிடாத. ஒழுங்கா அக்கா சொல்லியதை கேளு சரோஜினி. இல்லக்கா அவர் பொய் சொல்ல மாட்டாரு. ஆமா பொய் சொல்ல மாட்டாரு. அப்போ நான் பொய் சொல்லுவேனா? உனக்கு தெரியலக்கா, அவருக்கு எல்லாம் தெரியுது. ஆமா அவனுக்கு எல்லாம் தெரியும், நீ நம்பிக்கிட்டு திரி. இங்க பார் சரோஜினி, இந்த வார்த்தை ஏன்ட்ட சொன்னதோட விட்டுரு. சூர்யா குழந்தை இந்த வீட்டு பையன் தான். அந்த சுப்பிரமணி தான் உன்னை குழப்பக்காக ஏதோ ஒன்னு பேசிட்டு தெரியா. எனக்கு என்னமோ அந்த வீட்டை விட்டு உன்னை அனுப்பக்காக அப்படிலாம் சொல்லியிருக்கான்னு தோணுது. அவன் சொல்றதெல்லாம் நம்பாத, அக்கா சொல்லியதை கேளு. என்ன புரியுதா? காதுல வாங்கினியா? ஆ சரிக்கா. இதுக்கு மேல இதை பத்தி யார்ட்டுமே பேசி தெரியாது சொல்லிவிட்டேன். ம் சரி. அவர் உண்மையான சூர்யாவா இருந்தா என்ன, பொய்யான சூர்யா இருந்தா உனக்கு என்ன? நீ உன் வேலையை பத்தியா தின்னியா தூங்குனியான்னு இரு. தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் தலையிடக்கூடாது சொல்லிவிட்டேன். ஏக்கா நீ ஏதாவது தெரிஞ்சா என்ன என்கிட்ட சொல்லுன்னு சொன்னல, அதான் உன்கிட்ட சொன்ன யார்ட்டையும் சொல்லல. சொல்லிடக்கூடாது, மூச்சு கூட விடக்கூடாது. ம் சரிக்கா. பிறகு என்ன அந்த சுப்பிரமணி பேசியானே ஆண்டவே பேசிட்டு இருக்காத. உன் புருஷன் பார்த்தா சந்தேகப்படுவாரு. ஒழுங்கா அவன்கிட்ட பேச்ச விட்டுட்டு உன் புருஷன் ஒழுங்கா பேசி வாங்கி இருக்க பாரு. ம் சரிக்கா. நான் போயிட்டு பேர வாரேன். எப்படி என் தங்கச்சிட்ட என்னென்னவோ சொல்லி மனசை கெட்டு வச்சிருக்கான். ஏற்கனவே ஒருக்கா காதல் அது இதுன்னு கெட்டுவிட்டான். இப்ப என்னடான்னா அந்த வீட்டு பையனே பையன் இல்லைன்னு சொல்லிட்டான். அவனுக்கு பேரட்டும். சுப்பிரமணி எதுக்காக என்கிட்ட போய் சொல்ல போறாரு? அக்காவுக்கு தான் ஒண்ணுமே தெரியல. அவிய வீட்டுக்கு நான் போயிருக்கும்போது அவரை யாருமே சுப்பிரமணியன் கூடவே இல்லை, எல்லாருமே சூரியன் தான் கூப்பிட்டாவ. அக்கா கிட்ட அவர் பேர் சூரியன் சொன்னா அதுக்கும் யாச்சியா. சரி அப்படின்னா நம்ம இப்போதைக்கு யார்ட்டையும் சொல்ல வேண்டாம், யாருக்குனே சுப்பிரமணியம் யார்ட்டையும் சொல்ல வேண்டாம்னு தான் சொன்னாரு. நான் தான் அவசரப்பட்டு அக்கா கிட்ட சொல்லிவிட்டேன். இனி யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. வேணா அவர்கிட்ட ஒரு நாள் தெளிவா கேட்டுக்கிடுவோம்.
சரோஜினி, உங்க அக்கா வந்துட்டு போறாவ, என்ன கேட்டாவ? எதுவும் சத்தம் போட்டாவளோ? கோவமா போயிட்டு இருக்காவ?
அது வந்து மாமா, வீட்டுல இவ்வளவு பிரச்சனை நடக்கு, என்கிட்ட எதுவுமே சொல்ல முடியும்னு கேட்டுட்டு சத்தம் போட்டுட்டு போறா. வேற எதுவும் இல்ல மாமா.
உங்க அக்கா வந்தாலே உன்னையும் சத்தம் போடக்கு தான் வருவாவளோ? நான் அன்னைக்கே சொன்னேன் வீட்டை, அவளை எப்ப பார்த்தாலும் சத்தம் போடாங்க. நீ திரும்பவும் இன்னைக்கே வந்து சத்தம் போட்டு போறாவ போல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, எங்க அக்கா எப்பவுமே சும்மா சத்தம் போடுவா, அது மாதிரி தான் பேசிட்டு போறா. நீங்க எதுவும் நினைக்காண்டாம். ஆமா, சூரிய குழந்தைகிட்ட பேசுனீங்களா?
அவன்கிட்ட பேசின அவன் கோவத்துல இருக்கா சரோஜினி. அவன்கிட்ட என்ன சொன்னாலும் அதுக்கும் அவன் கோவம் தான் படியான். அதனால இப்போதைக்கு அவன்கிட்ட எதுவும் பேசாம இருக்கிறது நல்லது.
அப்படின்னா மாமா எதுவுமே நீங்க பேசலையோ?
ஆ, பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு தான் வந்தேன். ஆனாலும் அவன் ஏத்துக்கிற மாதிரி தெரியல. அதான் பொறுமையா உட்காந்து யோசிப்பான்னு சொன்னதுன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா? யாமினி பாவம்ல.
பாவம் தான், என்ன செய்ய?
மாமா, யாமினி உங்களுக்கு தான் பொண்ணு கேட்டாவலாமே, அப்படியா?
உனக்கு இதை யார் சொன்னா?
நீங்க சொல்லல, அதை எங்க அக்காட்ட கேட்டேன்.
ஆமா ஆமா, எனக்கு தான் கேட்டிருந்து.
நீங்க யாமினி கல்யாணம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் என்ன மாமா? மாமா என்னாச்சு? நான் அப்படி என்ன கேட்டுட்டேன்? இவர் ஏன் ஒரு மாதிரி மூஞ்சி தொங்க விட்டுட்டு போன மாதிரி போறாரு? நம்ம கேட்டது எதுவும் தப்பாய் போச்சோ? கல்யாணம் பண்ணியிருந்தா யாமினி வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும் தானே சொன்னேன். சரி சரி, நம்ம இப்போ அவர் கல்யாணம் முடிஞ்ச பிறகு இந்த வார்த்தை பேசிருக்க கூடாதுல்ல, அதான் மாமா கோவப்பட்டு போறாவ போல.
ஏல சரோஜா, எப்படி இருக்க? என்னால ஒரு போன காணோம், ஒன்னையும் காணோம். வந்ததுல இருந்து போன் போடுவான்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன். ஒரு போன கூட போட மாட்டேங்க. அப்படி என்ன வேலை உனக்கு?
இம்மா நேத்து வரைக்கும் நேர்ல தானே பாத்துட்டு இருந்தோம், அதுக்குள்ள என்ன போன் போடலன்னு வருத்தப்படியா?
இல்லல, மண்டபத்துல இருந்தே அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேல. உங்கள்ட்ட ஒழுங்கா பேச கூட முடியல. கல்யாணம் அப்படி மாறி முடிஞ்சு போனதுனால யார்கிட்டயும் சந்தோஷமா பேச முடியல. யாரும் அங்க சந்தோஷமாவும் இல்ல. அதனால உன் தங்கச்சிட்டையும் ஒழுங்கா சொல்ல கூட இல்ல. நான் பாட்டுக்கு கிளம்பிட்டேன். அவ வேற நகையெல்லாம் கழுத்துல போட்டிருந்தாலும் நகை வாங்கிட்டு வந்து கலர் போட்டு கொடுக்கணும்னு நினைச்சிருந்தேன். அப்படியே ஓடி வந்துட்டேன். ஒரு நாள் தங்கச்சிட்ட அந்த நகையை வாங்கிட்டு வீட்டுக்கு வாயலாம். இனி எந்த ஃபங்க்ஷனுக்காவது போறேன்னு அவளுக்கு தேவைப்படும்ல. நான் கலர் போட்டு வச்சேன்னா ஒரு நாள் வந்து வாங்கிட்டு போய் அவட்ட கொடுத்துரு. அவளும் போட்டுக்கிடுவாள் மத்தவிய மாதிரி. அந்த குசுப்பு வேற நகையில நகையிலன்னு எப்ப பார்த்தாலும் அவளை யாசுவா இல்லனா.
ஏமா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? குஷ்பாக்கா இப்ப இந்த வீட்டுல இல்ல.
என்னல சொல்லியா? வீட்ல இல்லையா? எங்க போயிருக்கா?
ஏமா அவியல மண்டபத்துல வச்சு அத்தை அடிச்சுட்டாவல, உனக்கே தெரியும்ல. அதுக்கு கோவத்துல போயிட்டாவுமா, இங்க என்ன வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாவலாம் பிள்ளைகளையும் கூட்டிட்டு.
அப்படியே வரமாட்டேனே சொல்லிட்டு போயிருக்கா?
அவங்க வராம இருந்தா ரொம்ப நல்லது. அவளாலதான் உனக்கும் உன் தங்கச்சிக்கும் பெரிய தொல்லையா இருக்கு. நானே நம்ம பிள்ளைக்கு அவளால தொல்லை வருமேன்னு நினைச்சு நினைச்சு வேதனைப்பட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நல்ல வேளை அவளே அந்த வீட்டை விட்டு போயிட்டான்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம். ஏல சரோஜனா ஒன்றவனு சொல்லி கேட்டுக்க. அவ என்ன அந்த வீட்டுக்கு தப்பி தவறி வந்துட்டான்னு வச்சுக்க, உன் தங்கச்சி அந்த வீட்டுல இருக்க கூடாது. அவளை எப்படியாவது தனி கொடுத்தன வைக்க சொல்லி சொல்லிரு.
ஏம்மா நீ எப்ப பார்த்தாலும் இதே சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னா தங்கச்சிக்கு சொத்து வேண்டாமா?
ஏல நீ அப்படி கேட்க? அவளையும் அந்த வீட்டுல பிறந்தவருக்கு தானே கட்டி கொடுத்திருக்கு.
ஏம்மா நீ சொல்லியது சரிதான். ஆனா கூடவே இருந்து அந்த சொத்தை யாரு கட்டி காப்பாத்துவாங்களோ அவியலை தெரிஞ்சுக்கிட்டு அவியலுக்கு தான் அந்த சொத்தை எழுதி வைப்பாவலாம். சும்மாலாம் எல்லாருக்கும் பங்கு வச்சுலாம் கொடுக்க மாட்டாவே. யாராவது ஒருத்தர் பேர்ல தான் எழுதுவாவ, அவியலுக்கு கீழே தான் எல்லாரும் இருக்கணும். அவிய சொல்லியதான் எல்லாரும் கேட்கணும். அந்த சொத்தை என்னைக்குமே பிரிக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவ. ஏன் எங்க மாமனாரே பெரிய மாமாக்கு தம்பி தானே, அவியலுக்கே சொத்து எழுதி வைக்கல. பெரிய மாமா பேர்ல இருந்த சொத்தை இப்ப அத்தை பேர்ல எழுதி வச்சிருக்கு. அத்தை யார் நல்லவியன்னு பார்த்து அவியலுக்கு எழுதி வைப்பாவ. நாங்க அவியலை பொறுத்த வரைக்கும் இப்ப அடுத்த வீட்டுக்காரவியல ஆயிட்டோம். அதனால எங்க வீட்டுல உள்ளவியலுக்கு சொத்து வர்றது கஷ்டம்தான். ஆனா சரோஜினி புருஷன் அப்படி இல்ல, அந்த வீட்டுல பிறந்தவர்ல. அதனால அவருக்கு கண்டிப்பா சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் இது வரைக்கும் யார்ட்டையும் ஒரு பிரச்சனை பண்ணது கிடையாது. தோட்டத்தை நல்லா பாத்துக்கிறியாரு. அத்தை கூட எப்பவுமே என் மகன் ஆனந்த் ரொம்ப நல்ல பையன், ஒரு வார்த்தை எதிர்த்து பேச மாட்டான்னு சொல்லுவாவ. அவி சொன்ன சொல்ல அப்படியே கேப்பானி வேற சொல்லுவாவ. அதனால ஆனந்த் குழந்தனுக்கு அந்த சொத்தை எழுதி வைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குமா. நீ சரோஜினிய வெளியே கூட்டிட்டு போயிடணும், தனி குடுத்தனம் போயிடணும்லாம் நினைக்க கூடாது. எப்படியாவது போராடி நல்லவளா நடிச்சுக்கிட்டாதான் அந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கணும்.
அவ எங்கெல்லாம் நடிக்க போறவ எதுக்கு நடிக்கணும்? அவ சுவாபமே அதுதானே, அவ குணமும் அப்படிதானே இருக்கும். அமைதியா தான் இருப்பா, யார் யாசனாலும் வாங்கிக்கிடுவா.
ஆமாமா, அவ குணம் அப்படிதான். ஆனா அவ எந்த காரணத்தை கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்றேன்.
அதுவும் சரிதான. அந்த குசுப்பு மாதிரி ஆட்கள் இருக்க இடத்துல அவ எப்படி இருப்பா? ஊமை மாதிரி இருக்காளே. ஒரு நாள் நிம்மதியா இருக்க முடியாதேன்னு பார்த்துதான் வெளியே அனுப்பிடுறேன். நீ இப்ப சொல்லியதை பார்த்தா வெளியே அனுப்பியதும் சரி வராது. எப்படியாவது அந்த வீட்டுக்குள்ளே இருந்து சொத்தை வாங்கிட்டு வெளியே வர சொல்லு.
வாமாவ தானே சரியான சுவாக்கரி. அவளுக்கெல்லாம் அந்த விஷயத்துல ஒரு கூறம் கிடையாது. நான் தான் ஏதாவது பண்ணி ஆகணும் ஆனந்த குழந்தனுக்கு சொத்து வர மாதிரி. என் மாமியாரு நீங்கள் போய் நடிங்கடி, நம்ம வீட்டுக்கு அந்த சொத்து வரணும்னு சொல்லிக்கிட்டு கிடக்கு. ஆனா பெரியத்த அவளுக்கு நாலு ஆம்பளை பிள்ளைகள் இருக்கும்போது எங்களுக்கு எப்படி சொத்து எழுதுவாவே? அதனால நாங்க என்னதான் நடிச்சாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதான் சரோஜினி சரோஜினி புருஷனை வச்சுதான் எப்படியாவது சொத்தை எழுதி வாங்கணும். அதுக்கு பிறகு யார் என்ன பிரச்சனை பண்ணாலும் நம்ம தானே அங்க டாப்பு. எல்லாரும் ஓட விட்டு துரத்திடலாம். முக்கியமா அந்த குஷ்பக்காவை துரத்திடணும் பாத்துக்க.
ஆமாளா, அவளெல்லாம் அந்த வீட்டு பக்கமே வச்சிடக்கூடாது. அதுவும் தங்கச்சி மாதிரி ஆட்கள் பக்கத்துல குசுப்பு மாதிரி ஆட்கள் இருக்கவே கூடாது. எப்ப பாரு அந்த பிள்ளைய அழ வச்சுக்கிட்டே இருக்கா. அவளெல்லாம் அந்த வீட்டு பக்கமே சேர்க்கதான் சொல்லிடணும். இப்ப அந்த குசுப்பு வீட்டுல இல்ல, உன் தங்கச்சியை நல்ல பிள்ளையா நடந்துக்கிட சொல்லு. அப்பதான் அவ மாமியாரு சொத்தை எழுதி வைக்கும்.
ஆ சரிம்மா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ மாட்டை பாத்துக்க, உன் உடம்பையும் நல்லா பாத்துக்கம்மா.
ஆ சரில, நீனும் ரொம்ப கவனமா இரு. தங்கச்சி அடிக்கடி போய் பாத்துக்க.
ஆ சரிம்மா, போன வைக்கேன்.
ஆ சரில வையி. ரெண்டும் எங்க சுவாக்கரா இருந்துருமோன்னு நினைச்சிட்டேன். இவ ஒருத்தியாவது கொஞ்சம் விடயமா இருக்காள, அது வரைக்கும் சந்தோஷம். எப்படியாவது சொத்து நம்ம மாப்பிள்ளைக்கு வந்துட்டுனா நம்மளும் அங்க போய் இருந்துடலாம். அதுக்கு பிறகு யாரும் அந்த வீட்டுல நம்மள ஒரு கேள்வி கேட்க முடியாது, தள்ளி நில்லுன்னு சொல்ல முடியாது.
அந்த வீட்டுல யாருக்கும் நான் வீட்டை விட்டு வெளியே வந்தது கஷ்டமாவே இல்ல. அப்போ எல்லாரும் அந்த வீட்டை விட்டு நான் வெளியே போனோம்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஒருத்தர் கூட ஒரு போன் போடல, வந்து எட்டியும் பார்க்கல. இவ்வளவு பாசத்தோட தான் எல்லாரும் இருக்காங்க. நான் தான் என் குடும்பம், என் சொந்தம், என் குழந்தை, என் மச்சினிச்சின்னு செஞ்சு ஆக்கி போட்டுட்டு இருந்திருக்கேன். ஆனா அவிய யாரும் என்னைய நினைச்சு பார்க்கல. நான் தான் அவியலுக்கு பிடிக்காதவளா போயிட்டேன். என் பிள்ளைகளையுமா பிடிக்காம போயிட்டு. எல்லாரும் அப்ப அந்த சரோஜினி மாதிரி தான் இருந்திருக்காவ. நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். உண்மையால யாரும் பாசம் வைக்கல, எல்லாம் வியாசம்தான். போயிட்டான்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாவ. இதுவே அந்த சரோஜினி போயிருந்தா கூட எல்லாரும் போய் அவ காலில் விழுந்து கூட்டிட்டு வந்திருப்பாவ. நானா எல்லாருக்கும் கொஞ்சம் இளக்காரமா தான் போச்சு. போக மாட்டேனே, அந்த வீட்டு பக்கமே நான் போக மாட்டேனே. வந்து கூப்பிட்டா மட்டும் போயிருவனும், போகவே மாட்டேன். என்ன வேணாலும் அவிய நினைச்சிட்டு இருக்கட்டும். இனி அந்த வீட்டு பக்கம் போறதில்லைன்னு முடிவு எடுத்தாச்சு. அவ்வளவு சொத்து இருந்தா மட்டும் என்ன, நான் என்ன சும்மா உட்கார்ந்தா சோறு தின்னுட்டு இருக்கேன்? வேலை செஞ்சாதான் சோறு. எல்லாருக்கும் வேலை வேலைக்கு ஆக்கி ஆக்கி வடிச்சு வடிச்சு கொட்டணும். ஆனா வாயை திறந்து எங்கேயும் ஒரு வார்த்தை பேசிடக்கூடாது. என் பேக்ல வச்ச நகை எப்படி குழந்தை பேக்குக்கு போகும்? அதுல ஏதோ ஒரு சதி இருக்கு, அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் அப்படி பேசினேன். ஒண்ணு குழந்தை போய் சொல்லணும், இல்ல அந்த சரோஜினி கொண்டு போய் அவர் பையில வச்சுட்டு நடிச்சிருக்கணும். ஏதோ ஒண்ணு அங்க நடந்திருக்கு, அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு தான் நான் அப்படி பேசிட்டு இருந்தேன். அத்தை அடிச்சுட்டாவ. என் பேச்சுல வேணா தப்பு இருக்கலாம், ஆனா நான் சொன்னது எல்லாம் உண்மைதான். யாரோ தாலிய வச்ச இடத்துல இருந்து எடுத்திருக்காவ, எனக்கு அது நல்லா தெரியும். அதை கேக்குறதுக்குள்ள அத்தை அப்படி அடிச்சுட்டாவ எல்லாரும் முன்னாடியும். இனி எவ மதிப்பு அந்த வீட்டுல என்னைய? அந்த சரோஜினி தான் மதிப்பாளா, இல்ல அந்த சரோஜா தான் மதிப்பாளா? இப்போ உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காவளே யாமினி, அவ தான் என்னைய மதிப்பாளா? எவ்வளவு மதிக்க மாட்டா. அதை சொல்றதுக்குள்ள அவருக்கு ஒண்ணும் புரியல. எங்க அம்மா எங்க அம்மான்னு தலைகீழ நிக்காரு. எப்படியோ போட்டோம், அந்த வீட்டு பக்கம் போனா தானே. போக மாட்டேன், இனி அந்த பக்கமே போக மாட்டேன். குஷ்புமா, ஏம்மா குஷ்பு, சொல்லுமா, ஏம்மா ஒரு மாதிரியா இருக்கா? வருத்தமா இருக்கோம்மா வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோமேனு. அப்பாவும் அம்மாவும் நாளைக்கு பிள்ளைகளையும் நீ கூட்டிட்டு போய் எங்க விட்டுட்டு வந்துடட்டுமாம்மா? ஏம்மா நானும் என் பிள்ளைகள இந்த வீட்டுல இருக்கிறது உனக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்காமா? வேணும்னா சொல்லு, நாங்க இப்பயே வீட்டை விட்டு வெளியே போயிரியோம். ஐயோ
குஷ்பு, நான் அப்படி நினைப்பேனம்மா. நீ எப்பனாலும் இங்க வரலாம், தங்கலாமா. உனக்கும் பிள்ளைகளுக்கும் இல்லாத உரிமையா? பிறவு ஏமா கூட்டிட்டு போய் விடட்டுமான்னு கேக்கா. இந்த வீட்டுல நீ என்னதான் ராணி மாதிரி இருந்தாலும் உன் புருஷன் வீட்டுல நீ இருக்கிறதாமா உனக்கு மரியாதையும் கௌரவத்தையும் தரும். எங்க வீட்டுல இருக்கிறது தப்பு இல்லம்மா. பாக்குறவா ஒரு ஒருத்தி ஒரு ஒரு வார்த்தை சொல்லுவா, அதுக்கு தாம்மா சொல்லியே. பிள்ளைகள் வேற ஒரு மாதிரி முகவாட்டமா இருக்குதுவே. அங்க இருந்தா எல்லா பிள்ளைகள் கூடயும் சேர்ந்து விளையாண்டுட்டு கிடக்கும் பத்தியா. இங்க என்னவோ தனியா அடைச்சு போட்ட மாதிரி கிடக்குது போல. அதாம்மா அதுபோல ரூம்ல அப்படியே படுத்தே கிடக்குதுவே. பிள்ளைகளுக்கும் அப்பாவை பார்க்கணும்னு தோணாதா? ஏன் என் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் தோணுமா? அவருக்கு தோணாதா பிள்ளைகளை பார்க்கணும்னு? வந்து பார்த்தாரா பத்தியாம்மா? இல்ல ஒரு போன் போட்டு தான் பேசினாரா பத்தியா? புஷ்பமா, இந்த மாதிரி நேரத்துல நீ கோச்சிக்கிட்டு வந்திருக்க கூடாதுமா. கல்யாண மண்டபத்திலேயே ஏகப்பட்ட பிரச்சனைமா. அப்படி இருக்கும்போது அவைய மனநிலை இப்ப ரொம்ப மோசமா இருந்திருக்கும். இந்த மாதிரி நேரத்திலேயே நான் வீட்டை விட்டு போறேன்னு நீ சொல்லிட்டு வர்றது. அந்த வீட்டு மூத்த மருமவளா நீ அந்த வீட்டுல உறுதுணையா நின்றுக்கணும். இந்த மாதிரி சூழ்நிலையில இப்படியாமா நீயே குவாச்சிக்கிட்டு வர்றது? கண்டிப்பா சம்மந்தி வருத்ததான் பட்டிருப்பாவ. ஏம்மா நீ அவிய வருத்தப்படுறத மட்டும் பேசிட்டு இருக்கா? எல்லாரும் முன்னாடி நீ அடிச்சாவளே, எனக்கு எவ்வளவு வருத்தமா இருந்திருக்கும். அதுவும் அந்த சரோஜா முன்னாடி, சரோஜினி முன்னாடி அடிச்சாவம்மா, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? அந்த சரோஜினி நேத்து வந்தவா, இந்த சரோஜாவை என்னைய விட சின்னவா, அவ்வளவு முன்னாடி அடிச்சிட்டாவம்மா அத்தை. அதுக்காக என்கிட்ட ஒரு மன்னிப்பு தான் கேட்க சொன்னேன், அது கூட முடியல அவியலால. பிறகு நான் எதுக்கு மரியாதை இல்லாத வீட்டுல இருக்கணும்னு சொல்லு? அதான் பிள்ளைகளை கூட்டிட்டு நான் வந்துட்டேன். அவருக்கு நாங்க வேணும்னு நினைச்சா வரட்டும், இல்லைன்னா அப்படியே அங்கேயே இருக்கட்டும். இல்லம்மா, பிள்ளைகளு அப்பாவை பார்க்காம ஏங்கி போயிடக்கூடாதுல்ல. அந்த அக்கறை அவருக்கு இருந்தா இங்க வரட்டும். அப்படியே வந்தாலும் இனி அந்த குடும்பத்து கூட எல்லாம் போய் என்னால வாழ முடியாதும்மா. என் புருஷனை கூட்டிட்டு அப்படியே தனி கொடுத்துட்டு போயிடலான்னு இருக்கேன். புஷ்பமா, என்னம்மா சொல்லியா? தனி கொடுத்தனுமா? அப்படிலாம் பேசாத குஷ்பு, நீ அந்த வீட்டு மூத்த மருமக. யாராவது தப்பு பண்ணா கூட நீ நம்ம அனுசரிச்சு நடக்கணும். நீ எப்படி வெளியே போறேன்னு சொன்னா நல்லாவா இருக்கு? அப்படிலாம் சொல்லாதம்மா. இல்லம்மா, இனி அந்த குடும்பத்து கூட எனக்கு செட்டே ஆகாது. நான் முடிவு பண்ணிட்டா வெளியவே வந்தேன். என் பிள்ளையில நான் இங்கே இருந்து படிக்க வச்சுக்கிறேன். உனக்கு தொந்தரவா இருந்தா சொல்லுமா, தனியா வீடு பார்த்துட்டு போயிரியே. இல்லனா வீட பாருங்க, நான் தனியா போறேன்.
அப்படின்னு சொல்லாதம்மா. ஏம்மா, இதுக்கு மேல என் முடிவை என்னால மாத்திக்கிடவே முடியாது. அந்த குடும்பத்துல இருந்து நானும் எவ்வளவு பொறுத்து பொறுத்து பார்த்துட்டேன். இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாதும்மா. நான் தனி கொடுத்தனம் தான் போக போறேன். அவர் வரலனாலும் நானும் என் பிள்ளைகளும் தனியா போய் இருப்போம். நான் தோட்டத்து வேலைக்கே இல்ல பத்து வீட்டுல போய் பாத்திரம் தேய்ச்சோ என் பிள்ளைகளை காப்பாத்துவேன். அந்த வீட்டுல கடந்து மாடு மாதிரி உழைக்கிறதுக்கு நான் நாலு வீட்டுல போய் வேலை செஞ்சு என் பிள்ளைகளை காப்பாத்திடுவேம்மா. அந்த வீட்டுல அவ்வளவு வேலை செஞ்சு என்ன மரியாதை கிடைச்சிருக்கு சொல்லு? எல்லாரும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாவ. மறுபடியும் அங்க போனா எல்லாருமே என்னைய கேவலமா தான் பாப்பாவ. முக்கியமா இந்த சரோஜா பாப்பா. ஏன் அவளே நாளைக்கு அடிப்பாமா. என்னால அங்க போய் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கைய வாழ முடியாது. அதுக்கு நானே உழைச்சி என் பிள்ளைகளை கௌரவமா வளர்த்துக்கிறேன். யார் உதவி எனக்கு வேண்டாம். வீடு பாருமா, நாங்க தனியா போறோம். குஷ்பு, இப்படி கோபத்துல பேசாதமா, கொஞ்சம் யோசிச்சு முடிவெடு. நல்லா யோசிச்சிட்டேன், நான் தனியா தான் போக போறேன். அவருக்கு நாங்க வேணும்னா வரட்டும், இல்லைன்னா அங்கேயே கிடக்கட்டும். தனியா ஒரு வீடு பார்த்துட்டு அந்த ஊருக்குள்ளே போய் இருக்கணும். அந்த ஊருக்குள்ளே வேற தோட்டத்துக்கு வேலைக்கு போகணும். அப்ப அவியல் பார்த்து நாலு பேர் இப்படி கேப்பாவல்ல, மருமவளை துரத்தி விட்டுட்டியலோ பிள்ளைகளோட சேர்த்து அப்படின்னு கேப்பாவல்ல. கேட்க வைக்க புஷ்புமா, நீ சும்மா இருமா. நான் சொன்னபடிதான் செய்ய போறேன்.